Welcome to C S K real estate. நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக சோழாவரத்துலேருந்து சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு அழகான C M D approved land, ரொம்ப ரீசனான ரேட்டில், ரொம்ப விலை கம்மியில் கார்னர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு பார்க்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி சோழாவரம், சோழாவரத்தை சார்ந்து அந்த ஏரியாவில் என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ஏரியா சோழாவரத்துலேருந்து சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் செங்குன்றம்ங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி, C M D approved corner plot. First அது ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் பார்த்துட்டு வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
மகளே, கரெக்டாக நம்ம காரனோடை பஜார்லேருந்து சரியாக அஞ்சாவது கிலோமீட்டரில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போயிட்டுருக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காரனோடை சோழாவரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் நிறைஞ்ச பகுதி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட் வந்து ஒரு பெரிய மார்க்கெட், கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு பெரிய மார்க்கெட், சூப்பர் மார்க்கெட். அதே சமயம் மால்ஸு, அதே சமயம் வந்து உங்களுக்கு அன்றாட தேவைக்கான எல்லா பொருட்களும் கிடைக்கும். அதே சமயம் லோக்கலில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் எல்லாமே கிடச்சிரும். அதே சமயம் நம்ம பழவேற்காடுலேருந்து டேரெக்டாக மீன் இங்கே வர்றதுனால எல்லா பொருளும் ஃப்ரெஷ்ஷாகவும் புதிதாகவும் இந்த ஏரியாவில் கிடைக்குங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இங்கே நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக வந்து பாரிஸ்லேருந்து பஸ் இருக்குது, நம்ம ரெட்ஹில்ஸ்லேருந்து பஸ் இருக்குதுங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் வந்துட்டோம், நெற்குன்றத்துக்கு வந்துட்டோம். இதுதான் ஏரியாவோட வியூங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து வீடுகள் வந்து வேகமாக கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆன் ரோட்டில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு கிராமிய லைஃப்பில் ஒரு நல்ல சொத்து வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கும்போதே பஸ் கிராஸ் ஆகுது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரை ஒட்டின மாதிரி அமைஞ்சிருக்குது. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். மீஞ்சூர் வந்து கரெக்டாக வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க.
ஹாய் மக்களே, நம்ம கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டுங்க. நம்ம மெயின் ரோடு ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச் தான். அந்த எல்லோ கலரில் தெரிகிறதா ஆர்ச்சுங்க. அந்த ஆர்ச் பக்கத்தில் தான் மெயின் ரோடு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு north east corner property. Property பொறுத்த வரைக்கும் இது இருபத்தி மூணு அடி ரோடு, இது பதினாறு அடி ரோடு. நல்ல ஃப்ரண்டேஜில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற சைஸில், இதில் முப்பது அடி ஃப்ரண்டேஜ், இதில் நாற்பது அடி ஃப்ரண்டேஜ். மெயின் ரோட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கலாம். அதே சமயம் ஒரே ஆளால் வேணாலும் வாங்கலாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் உடனே வீடு கட்டணும், சிட்டிக்கு பக்கத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இதில் முப்பது அடி ஃப்ரண்டேஜுங்க உள்நீளம், இதில் வந்து நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து ஆன் ரோடு, இது இது வந்து பிரதான சாலை, இந்த லேஅவுட்டோட பிரதான சாலைங்க. இந்த லேஅவுட்டை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குது. இந்த நம்ம லேஅவுட்டை தாண்டி பேக் சைடில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். வீடுகள் ஆல்ரெடி வந்து ஒரு பத்து பாஞ்சு வீடுகள் கட்டியிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாரிஸ்லேருந்து இந்த ஏரியாவுக்கு பஸ் இருக்குது, சென்ட் ரெட்ஹில்ஸ்லேருந்து பஸ் இருக்குதுங்க. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து சரியாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடை நம்ம கனெக்ட் பண்ணுது. சரியாக வந்து காரனோடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் கனெக்ட் பண்ணுதுங்க. சோழாவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டரில் கனெக்ட் பண்ணுதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க.
ஆயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்குள்ளேயே ஆயிரத்தி இரநூறு சதுரடி நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டியும் குடியேறலாம். அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா பக்கா சிஎம்டி அப்ரூவ்டுங்க. கிளியர் டைட்டில் டாக்குமெண்ட்ஸு, தனி பட்டாவும் இருக்குது. அதே சமயம் தனியாக அப்ரூவல், இண்டிவிஜுவல் அப்ரூவ்டு வச்சுருக்காங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோடைய மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது இன்ட்டு உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடின்னு உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணுற போது உங்களுக்கு பத்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் வருது. பத்து லட்ச ரூபா கூட உங்களுக்கு டச் ஆகலை. வெறும் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு உடனே கால் பண்ணுங்கள், புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். பத்து லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி சிஎம்டி அப்ரூவ்டுக்குள்ளே கிடைக்குதுங்கிறதா வாங்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல அரிய வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கங்க.